வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளோடு. முதன்முறையாக சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரியாக தமிழர் நியமனம். சுன்னாகம் ஸ்கந்தவரோதயாவின் பழைய மாணவன் மனோகரன் கோணேஸ்வரன் சாவகச்சேரி தலைமை பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் இலங்கை போலீஸ் சேவையில் 35 ஆண்டுகளை பூர்த்தி செய்தவராக காணப்படுகின்றார். வடக்கு மாகாணத்தில் தமிழ் பேசுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் பற்றாக்குறையாக உள்ளனர். ஆதலால் பொதுமக்கள் தமது பிரச்சினைகளை தெளிவுபடுத்த முடியாத நிலைமை காணப்படுகின்றது. முறைப்பாடுகளை எழுதும் போது தவறு ஏற்படுகின்றது. நாம் கூறுவது ஒன்று, அவர்கள் எழுதுவது ஒன்றாக உள்ளது என்றெல்லாம் கடந்த காலங்களில் விமர்சனம் செய்தார்கள். அத்தனையும் தாண்டி இன்று வடக்கில் ஒரு போலீஸ் நிலையத்தின் தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரியாக ஒரு தமிழ் அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.